பழங்களோட சாப்பிடும்போது தண்ணீர் குடிக்கலாமான்னு கேட்குறாங்க. அதே போல் பழங்களோட தண்ணீர் சேர்த்து ஜூஸ் போடலாமான்னு கேட்குறாங்க. இது ரெண்டுமே அந்த பழத்துடைய தன்மையை அழிச்சிரும். பழங்கள் ஜூஸ் குடிங்க நான் பல தடவை சொல்லியிருப்பேன். அப்படின்னா என்னென்னா, நீர் பழங்களை ஜூஸ் போடலாம். நீர் பழங்களில் வந்து என்னென்ன அப்படின்னா, சாத்துக்குடி சிட்ரிக் உள்ளது, கமலா ஆரஞ்சு, நெல்லிக்காய், கருப்பு திராட்சை, ஸோ எலுமிச்சம்பழம், இது அத்தனையுமே ஆசிடு. அந்த புளிப்புத்தன்மைக்கு தகுந்தப்பல தண்ணியை ஆட் பண்ணலாம். மிச்ச பழங்களில் தண்ணி சேர்க்கும்போது அதனுடைய தண்ணி தன்மை, சத்துடைய தன்மையை அழிச்சிரும். அதில் இருக்கிற நார் சத்தையும் நம்ம வடிகட்டி தான் நம்ம குடிக்கிறோம். ஸோ அதனால் வந்து இந்த 5 பழங்களில் வந்து தண்ணி சேர்ப்பது பரவாயில்ல. மற்ற பழங்களில் தண்ணி சேர்த்து ஜூஸ் அருந்துவதை தவிர்த்துட்டு பழங்களாக சாப்பிட்றது நல்லது. இந்த 5ல் மிக முக்கியமானது, உடம்பு சரியில்லை, செரிக்க முடியல அப்படின்றவங்க, செரிக்க முடியாத தன்மையில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சாத்துக்குடி ஜூஸு, எலுமிச்சம் ஜூஸ் எல்லாம் நீங்கள் வந்து நிறைய தண்ணி கலந்து நீங்கள் தாராளமாக.